எல்லோரும் நினைக்கிறார்கள், ஐயா OPS அவர்கள் தனி கட்சி துவக்கலாமே, தனியாக இயங்கலாமே என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அவரின் நோக்கம் அதல்ல. palaniswami யின் கையில் கட்சியை ஒப்படைத்து விட்டால் அது சிதையும் சின்னாபின்னப்படும் என்பது அவருக்கு நன்றாக தெரியும். ஏதோ ஒரு விபத்தில் விளைந்த விபரீதமாக palaniswami யின் கையில் இன்றைக்கு AIADMK குறுக்கு வழியில் சிக்கியிருக்கிறது. இதை அப்படியே விட்டுவிட்டு நாம் போக முடியாது. ஏனென்றால் இது palaniswami அப்பா கருப்பு கவுண்டர் ஆரம்பித்த கட்சி அல்ல, இது palaniswami யின் சுய சம்பாத்தியமும் அல்ல. இது ஏழை எளியவர்களுக்காக புரட்சித் தலைவர் MGR ஆல் தோற்றுவிக்கப்பட்ட இயக்கம். தமிழக மக்களுக்காகவே இயங்கிய புரட்சித் தலைவி அம்மா அவர்களை தலைமையாக கொண்டு மாபெரும் மக்கள் கழகமாக மாறிய இயக்கம். இந்த இயக்கத்தில் திடீரென்று புகுந்த இடைச்சர்களாக வந்து அமைந்த Edappadi Palanisamy கட்சியை கைப்பற்றிவிட்டால் அவரிடம் ஒப்படைத்துவிட்டு நாம் தனி கட்சி துவங்குவோமா? இல்லவே இல்லை, ஒரு காலமும் இல்லை. அதிமுகவை மீட்பதே தொண்டர் உரிமை மீட்பு குழுவின் நோக்கம். அபகரிப்பாளரிடமிருந்து கட்சியை மீண்டும் காத்து தொண்டர்களின் இயக்கமாக மாற்றுவதே ஐயா OPS அவர்களுடைய முதலாய லட்சியம். அதனால் அது அடையும் வரை போராட்டம் தொடரும். AIADMK மீட்கப்படும் வரை குடைச்சல் இருந்து கொண்டே தான் இருக்கும். அவர் எவ்வளவுதான் முயற்சி பண்ணினாலும், அண்ணன் திரகணம் போல் தனி கட்சி துவங்கி அவர் வேண்டுமானால் வரட்டும் என்று கருதினாலும், கனவில் சஞ்சரித்தாலும் விடப்போகிறதில்லை ராஜா. ஒவ்வொரு நாளும் தூங்க நிம்மதியாக தூங்க விடப்போகிறதே இல்லை. தனி கட்சி கிடையாது, AIADMK தான் நமது கட்சி. புரட்சித் தலைவர் எந்த கட்சியை ஆரம்பித்தாரோ, புரட்சித் தலைவர் எந்த கட்சியை வழிநடத்தினாரோ அந்த கட்சியை அப்படியே மீட்டு மீண்டும் தொண்டர்களின் கழகமாக மாற்றுவதே தொண்டர் உரிமை மீட்பு குழுவின் ஒரே லட்சியம்.